வணக்கம் மதுரை மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா மிளகரணையில் கேட்டட் கம்யூனிட்டியில் அழகான வீடு, 4 வீடு நல்லா சூப்பர் எலிவேஷனோட அழகான வீடு 4 வீடு கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடை பார்க்கலாம். இதான் நம்ம பார்க்குற 4 மொத்தம் ஒரே வீடு. எலிவேஷன்லாம் பாருங்கள், பக்காவாக நல்லா அழகாக ஆர்கிடெக்சர் நல்லா நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்க்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சூப்பர் கார் பார்க்கிங்கோட நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் பண்ணுற மாதிரி நாங்கள் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளேயே பார்க்கலாம். போனோடனே அழகான ஒரு டோர் நல்லா வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். டோருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் தான் நல்லா நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹாலோட சைஸ் வந்து 15.5க்கு 17ங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாலிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான லைட்டோட நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டிவி யூனிட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அருமையாக நல்லா வுட்டோட நல்லா பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பூஜையும் பார்த்தீங்கன்னா பூஜையுமே நல்லா அருமையாக பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10.5க்கு 10ங்க சைஸு. ஸோ பால்சிங்லாம் லைட்லாம் அருமையாக பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு கபோர்டுமே நல்லா அருமையாக பண்ணியிருக்கு. ஸோ உங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது மாதிரி கபோர்டு மாதிரி வச்சு நல்லா கண்ணாடியில் நல்லா அருமையாக பண்ணியிருக்கு. ஸோ பாத்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக பண்ணியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க கிச்சன் பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு விட்டு வச்சு நல்லா அழகாக இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 15.5க்கு 10ங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு எல்லாமே நல்லா அருமையாக நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த கீழே நம்ம ட்ராயர் ஸோ எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். சிங்க்குமே நம்ம ஒரு அழகாக உங்களுக்கு ஒரு ஃபைபர் நல்லா வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு டைனிங்கே நல்லா ஒரு அருமையாக வந்துடும். ஹேண்ட் வாஷுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பண்ணி கொடுத்து கீழே ஒரு ட்ராயர் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10.25க்கு 15ங்க. ஸோ லைட் ஃபிட்டிங் பாலிசிங்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங்லாம் பண்ணியிருக்கு. ஸோ அதுலேயுமே இந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்ணாடி, அதுலேயும் கீழே ஒரு ட்ராயர். ஸோ எல்லாமே நம்ம பக்காவாக லைட் ஃபிட்டிங்கோட நல்லா நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸோட நல்லா அருமையாக வெஸ்டர்னோட கொடுத்துருக்கோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள், டைல்ஸ் நல்லா அருமையாக இருக்கும். ஸோ ஹேண்ட் வாஷுக்கு நம்ம அழகாக ஒரு கண்ணாடி வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அருமையாக பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம மாடியிலே பார்க்கலாம். மாடியில் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எஸ்எஸோட அருமையான ஒரு இது நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலுமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரூம் வச்சு டாய்லெட்டோட நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம். சுற்றியுமே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்காங்க. சுற்றியுமே வீடு எல்லாமே வந்துருச்சு. ஸோ நீங்கள் எதுக்குமே வந்து கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ நீங்கள் எதுக்குமே பார்க்கணும், சுற்றியுமே நம்மளுக்கு வீடு வந்துருச்சு. பாருங்கள், ஃபுல்லாமே இயற்கையோட நல்ல ஒரு மரங்களோட பாருங்கள், நல்லா பச்சை பசேன்னு இருக்குது எல்லாமே.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா இன்டீரியரோட லைட் ஃபிட்டிங் எல்லாமே அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சோஃபாவும் டைனிங்கும் ஃப்ரீங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம். ஸோ நாலு வீடுமே நமக்கு இந்த ஏரியாவில் வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்க. ஸோ நாலு வீடுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீட்டை பற்றி நமக்கு தகவல் வேணும்னா டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுக்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக நம்ம பார்த்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.